தண்ணீரில் நீந்துமா பறக்குமா பார்வதி நீ சொல்லு சொல்லுமா மீன் தெரியாது மீன் தண்ணீரில் நீந்துமா பறக்குமா ஏன் டீச்சர் அது ஐயரோடு பிள்ளை அதுல போய் கரோடு மீனை பத்தி கேட்டீங்கன்னா ஏன் கேளுங்க மீன் தண்ணீரில் நீந்துமா பறக்குமா ஏன் டீச்சர் கெண்ட மீனா கெளுத்தி மீனா குட் மார்னிங் சார் டபுள் குட் மார்னிங் அக்னி சார்

இசைமேட்டும் கையில் கட்ட எண்ணவும் அது வந்து காய்கறி நறுக்கும் போது கத்தி கையில பட்டுருச்சு ஓ கையில் கத்தி பட்டதா அல்லது அந்த கை கைப்பட்டதா மறந்து நிற்கிறார்களே இருவருக்கும் வனக்கரத்தில் ஒரே மாதிரியான கட்டு ஆனால் மனக்கட்டுப்பாடுதான் இல்லை இது இலக்கிய காதலா அல்லது எதிர்பாராத காதலா வணக்கம் தமிழுக்கு இன்று சரியான சோதனை வணக்கம் வணக்கம் பதில் தான் வரவே மாட்டேன் அப்ப ஒரு போடு உன்னை எப்படியாவது பரணு பண்ணிக்கணும்னு ஒரு ஆதங்கம் நீங்க மனசு வச்சா நடக்கும் மனசு வைக்கவே மாட்டீங்களா வைக்கல மனசு வைக்காம ஒரு மண்டலம் நாப்பத்தி எட்டு நாளா அல்வா வாங்கி கொடுத்தனு அல்வாவா ஒரு மண்டலமா ஏன் வாங்கி சின்ன வாய்க்கு ருசி தெரியல இந்த பிகு தானே வேண்டாங்கிறது நம்ம சந்திக்கும் போது ஒரு இதா இருக்கட்டுமே தான் தூத அல்வா மூலமா அனுப்புன அந்த பியூனு அம்மிக்கல் தலைய சொல்லல போத நிறுத்துங்க சார் நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்ல ஏன்னா என்கிட்ட குடுத்தா சொன்னா நிரூபிக்கல அப்புறம் நடக்கிறதே வேற அன்னைக்கு ஸ்கூல்ல நான் வந்து சேர்த்தான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கலெக்டா வந்து சேருதுன்னு சொன்னீங்க சாத்தியத்தை பத்தி தான் கேக்குறீங்க நினைச்சு சொன்னேன் ஐயோ என் கலெக்ஷன் காசெல்லாம் ஆனைக்கு அல்வா கொடுத்த கரையா ஆயி போச்சு ஏன் சார் உங்களுக்கு எவ்வளவு கௌரவமா நினைச்சு உங்களோட பழைய கேட்டிருக்கேன் நீங்க இவ்வளவு மோசமா போவீங்க நான் நினைக்கவே இல்ல இத எங்க ரிப்போர்ட் பண்ணி எப்படி உங்கள சந்திக்கணுமா அப்படி உங்கள சந்திக்க அவசரப்பட்டு ரிப்போர்ட் எல்லாம் பண்ணாத அந்த அமித் தலை தான் சொன்னா நான் வாய் குடுக்குற அல்வாவை அவகபகுன்னு தெரியான்னு அத நம்பி நான் ஆசைய வளர்த்துட்டேன் நடந்து போறே கை டபுள் போனோம் திங்க்ஷே போறேன் அரே அமித் தலையா கூப்பிட்டீங்க சார் அடடே ஸ்வீட் பயிட்னா ரெடியா இருக்கு போல் மைசூர் மைசூர்பார் தானே வாங்குனீங்க இல்ல இன்னைக்கு பெங்களூர் பாக்கு வாங்கி வச்சிருக்கேன் உங்க நிலைமை எனக்கு புரியுது மைசூர் பாக்கா அக்கனி டீச்சர் பிரியமா சாப்பிடுவாங்களா என்ன சொன்னாங்க கொஞ்சம் கொஞ்சமா அக்கனி டீச்சர் உங்க வழி கொண்டாந்துட்டேன் இன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும் சரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐட்டமா சொல்லணும் அவங்க அத்தை விட்டு காத்தா கலைசன் காத்தானே ஒழுங்கான முறையில சம்பாதிக்க அவங்க காசுலாம் இங்க பிடிக்காம போகும் மைசூர் பாக்கறதுன்னு சொல்லி எங்க செங்கிட்டிய வச்சுட்டானே இந்த ஹெச்எம் சரியா நம்ம ஏமாத்தி போட்டானே செங்க கட்டிய எது குடுத்தான் பல்லு விளக்குறதுக்கு அப்படியா ஹே பாக்கிற ஒரு நாளைக்கு ஏமாத்துறது கேஸ் தினமும் என்ன ஏமாத்தி தின்னுட்டு இருந்தியே என்ன கே இருக்கும்

அன்னைக்கு அவகிட்ட செருப்பு இல்ல உன் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத இனிமே தான் உனக்கு தொடர கதையை ஆரம்பம் இனிமே யாராவது என் மேல டச் பண்ணீங்க இங்கிலீஷ் பேசாத மறுபடியும் டச் பண்ணீங்க ஸ்கூல் சொல்லி உங்க மானத்தை வாங்கிடுவேன் இப்ப மட்டும் நான் வாங்காம வச்சிருக்கேன் அப்படியா மைனத்தை சொல்லி உங்க வேலைக்கே உழவப்பேன் மாச கணக்கு அல்வா வாங்கி இந்த வாயா இருந்தாலும் தின்ன அந்த விசுவாசத்துக்காவது மைனர் கேட்டு ரிப்போர்ட் பண்ணாதரா அப்படி பயமுள்ளவரு என் மேல எப்படி கழிக்கலாம் தப்புதான் சமோதரா உங்க மேல பல தப்பு இருக்கு

இல்லன்னா அவங்களோட அங்கே இருந்துரு வேணும்னா நம்ம பாட்டு டீச்சர் கோகிலாவே பாட சொல்லாம அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த மாதிரி இருக்கும் பசங்க முன்னால பாடுறதுக்கும் பப்ளிக்ல பாடுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு கைதட்டலுக்கு பதிலா கல்லறி விழுந்தா நே பண்றது சொல்லையா அதுவும் வாசம் தான் கேட்டுக்க பாட வருமா நல்லாவே பாடுங்க அதை கேக்கலப்பா கோயில பாடுறதுக்காக வருமா நான் சொன்னா கோகிலா மறுக்காது கண்டிப்பா பாடும் ஓஹோ எல்லாருக்கும் அதான் சம்மதம்னா அதையே ஏற்பாடு பண்ணிடுவோம் அவசரமா வர சொன்னீங்களா என்ன விஷயம் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்க காதல் பண்றதுக்கு இல்ல வீக் ஆகிட்டோம் எனக்கு எப்படி தெரியும் நினைக்கிறீங்களா அதையா மாட்டிங்க அந்த பண்ணி பியூனு கொடுத்தா ஒன்னு பேசுவான் குடுக்கல ஒன்னு சொல்லுவான் அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க நேர பார்த்தவனா மனசுல பயம் இருந்தா சைக்கிள் ஜோடி பிடிச்சிட்டு சொல்லுமா நம்ம சைக்கிள் எப்பவுமே சிங்கிள் தாங்க நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சு பேசுங்க அந்த டில் பய நம்ம பாட்டி டீச்சரை சைக்கிள் முன்னாடி உட்கார வச்சு சுத்தறான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அவமானம் அவன் பின்னாடி உட்கார வச்சு சுத்தம் இருக்கா சும்மா இருக்க மாட்டீங்களா என்னென்னமோ நினைச்சுட்டேன் நான் போய் அவங்க ரெண்டு பேரும் டிஸ்மிஸ் பண்ணிடுறேன் பாவம் பொண்ணு என்ன பண்ணும் பயமுறை நடவடிக்கை எடுங்க இது ஒரு முறை புரியுதா நீங்க சட்டைய போடுறதுக்குள்ள அங்க நடவடிக்கை எடுத்துற என்ன சார் கூப்பிட்டீங்களா உன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி மைனரோட உத்தரவு நான் என்ன சார் தப்பு பண்ண கோக்கில அவ சைக்கிள் வச்சு அதுவும் முன்னாடி உட்கார வச்சு சுத்தினியாம உண்மையா ஆமா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்புறோம் அப்போ உன் மேல நடவடிக்கை எடுக்கிறது தப்பு இல்ல சார் காதலிக்கிறது தப்புன்னா அம்பிகாபதி அமராவதி ரோமியோ ஜூலியட் காதலை பத்தி ஸ்கூல்ல ஏன் பாடமா நடத்தணும் காதலிக்கிறது குத்தம் இல்ல நம்ம கண்ணுக்கு வேணா இந்த மாதிரி விஷயம் இல்ல மத்தவன் கண்ணுக்கு உருத்துதே சார் வேலையில ஏதாவது தப்பு பண்ணா கண்டிங்க இல்ல தண்டிங்க இது என்னோட பர்சனல் விஷயம் வாஸ்தவம் தான் எனக்கு புரியுது இது மைனருக்கு புரியணுமே என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு ஏன் கேசே இழுபறியா இருக்குதே அதனுமா தெரியல சார் நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிக்க முடியாத அளவுக்கு ஆயிட்டோம் ஒத்துக்கிறேன் ஒருத்தன் ஒண்டியா இருந்தாலும் இருக்கலாம் ஒண்டியா மட்டும் இருக்க கூடாது சீக்கிரத்துல கல்யாணத்தை முடிச்சுட்டா பிரச்சனைக்கே இடம் இல்ல பாரு எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன் பின்னால என் மேல வருத்தப்படாத வருத்தப்படுவியா சார் எனக்கு வெளிய வேலை இருக்க போறேன் ஸ்கூல் விட என்ன பத்து நிமிஷம் தான் இருக்கு வெளில எடுத்துட்டு போ ஒரு நாளைக்கு நீங்க அடிச்சா குறைஞ்சா போயிருங்க நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கு நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் நீ பாக்குற உத்தியோகத்துக்கும் நான் எப்ப நினைச்சாலும் உன் வேலைக்கு ஆபத்து வரலாம் நான் நினைச்சாலும் உங்க வேலைக்கு ஆபத்து வரலாம் அல்வான்னு ஒன்னு இருக்கு அதை ஞாபகத்துல வச்சுக்கலாம் சகோதரா சத்தம் போட்டு பேசாத தெரிஞ்சிட போகுது அது வரும் கேவல ஒரு அல்வா துண்டு அல்வா என்கிறீர்களே அது என்ன அல்வா தான் இவரும் என்னவோ இதுக்கெல்லாம் கிளாஸ் ஆகிய நடத்த முடியும் போயாக இவர் தமிழே தான் பேசுவாரு பெரிய சீத்தலை சாத்தனார் பேரை உன்னை எல்லாம் ஜப்பான்ல கொண்டு போய் இறை மொழி ஒளி தெரியாம பட்னி சாக போற

கொண்டது இதுவரை நண்பனாய் தேவகனாய் சோழனாய் தொண்டனாய் மந்திரியாய் நல்ல தலைமை வாழ்ந்து வந்த நான் அக்கினி மீது கொண்ட காதலில் ஏற்பட்ட அவமானம் தாங்க முடியாமலும் காதல் கைகூடாதாலும் தற்கொலை செய்து கொள்வதற்கு முடிவு செய்து விட்டேன் இடம் என் இல்லம் நேரம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் இப்படி

உலச்சி என் நெத்தியில பட்டையாக போட்டு முடிஞ்சால் முட்டையை அடிச்சு விட்டுரு என்ன சொல்லு உடனே கால் ரூபா கொடுத்து வெளியே எடுத்துக்கிறேன் தொடே ஹை குங்குமத்தை தொட போகிறா ஹை தொட போகிறா சேத்தியில அப்படி இன்னைக்கு அப்படி கோயிலுக்கு வந்திருக்கேன் இந்த நழுவிலே வேண்டாம் இன்னைக்கு ரிசல்ட் தெரிஞ்சாகணும் ஏன் சார் அன்னைக்கு கையில தூக்குன சட்டை இன்னும் கீழ வைக்கவே இல்லையா இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை தெருவுக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன் இதுல இருந்து இந்த ஹெச் மாத்திர பத்தி என்ன நினைக்கிற காசு இந்த பக்கம் இருக்கு ஆஹ் அது சரி இப்ப நான் முடியாதுன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க எம்பர் ஆறு ஒரு சிறந்த நீ இறந்து தவிக்க வேண்டியது வரும் நீங்க கேட்ட மூணாவது கேள்விக்கு எனக்கு அன்னைக்கே பதில் தெரியும் நான் வேணும்னு தான் தெரியுமா சொல்லு சொல்லு கண்டு ஆயுர்பாத் ஏரா குரா குரா

ஒருத்தருக்கு மோதிரம் போட்டேன்னா பத்து வரலுக்கு பதினாறு மோதிரம் போட்டுருப்பேன் ஏன் அனவசமா பழம்புறீங்க என்ன நடத்தன்னு தெரியுமா உங்களுக்கு அந்த காட்சியை நான் கண்ணால வேற பாக்கணுமா பேரம் பேசி எடுக்கிற வயசானாலும் பரவாயில்ல உன்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன் ஏ இந்த மாதிரி கசமுசா நடந்த கூடாதுன்னு நடந்துருச்சே இதுக்கு போய் அல்வா பத்து பைசா முறுக்கே போதும் விவரம் தெரியாம பேசாதீங்க அவர் மோதிரத்தை போட்டது உண்மை அதை நான் எடுத்து மாட்டிக்கிட்டது உண்மை